ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான முதல் promo வந்து வந்துருச்சு. இன்றைக்கான இந்த ஃபேமிலி டாஸ்கில் வந்து ராணவோட அம்மா அப்பா அண்ட் தங்கச்சி இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு என்ட்ரி ஆகியிருக்காங்க. எனக்கு இன்றைக்கி சம்பவம் இருக்குன்னே சொல்லலாம். அதாவது சௌந்தர்யாவை வச்சு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ராணவோட அப்பா வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு ஆள் மாதிரி தெரியுது. ஏன்னா எல்லாரோடையும் சிரித்து பேசி ப்ரமோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கராத்தேலாம் சொல்லி கொடுத்து ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தாங்க. எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக பழகுற ஒருத்தர். இந்த வீட்டில் வந்து ராணுவை தவிர யாரை இன்னும் இன்னொரு வேறு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்க வந்து அருணை தான் நான் கையெடுத்து கும்பிட்றேன், சாமி போல நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா வந்து அந்த செங்கல் டாஸ்கில் வந்து ranav அடிபட்டு கீழே விழுந்து இருந்த போது வந்து அருண் தான் வந்து கையை பிடிச்சி தூக்கி அவரை வந்து அந்த மருத்துவர்கிட்ட எல்லாம் கொண்டு போயிருந்தார். அதை தான் வந்து அவர் வந்து தெய்வம் மாதிரி அப்படின்லாம் சொல்லி வந்து நன்றி சொல்கிறாரு. இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். முரண்பாடாக வந்து ராணவோட தங்கச்சி வந்து சௌந்தர்யாவை வந்து எழுப்பி நிப்பாட்டி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ஏ த அண்ணா வந்து கீழே விழுந்து அடிபட்டு வலியில் அழுதுகிட்டு இருக்கான், ஆனால் நீங்கள் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறாங்கன்னு சொல்லுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னு சௌந்தர்யாவை வந்து நிற்க வச்சு நல்ல தரமான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதுதான் இன்றைக்கான promo. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.